அரியணை அனுமந்தாங்க, அரியணை அனுமந்தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி பற்ற, விரை செறி குழலி ஓங்க, வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, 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 ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
அரியணை அனுமந்தாங்க, அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த, அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பற்ற விரை செறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையந்தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. வசிட்டனே புனைந்தான் மௌலி. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, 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 ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு. ராம் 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 ராம்.
ராம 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 ராம. ராம ராம தாரகம் சதா பஜோரே, ராம ராம தாரகம் சதா பஜோரே, ராம ராம தாரகம் சதா பஜோரே, ராம ராம.
ராம ராம ராம.
ராம ராம ராம. ராம ராம. ஜய ஜானகி ஸ்மரணம். ராமச்சந்திர ரகுவீர, ராமச்சந்திர ரணதீர, ராமச்சந்திர ரகுவீர, ராமச்சந்திர ரணதீர, ராமச்சந்திர மம பந்து, ராமச்சந்திர
ராமச்சந்திர ராமச்சந்திர மம பந்து. ஸ்ரீ Bhuvaneswari பாலய மாம். ஆனந்த ரூபிணி காமாட்சி, அன்பு நிலை தரும் காமாட்சி, ஜோதி ஸ்வரூபிணி காமாட்சி, சுஷ்ம நிலை தரும் காமாட்சி, கருணை கடலே காமாட்சி, காஞ்சி நிலை காமாட்சி, கருணை புரிவாய் காமாட்சி, கனியுடன் காப்பாய் காமாட்சி. பாஸ்கர கஷேத்திர கும்பேஸ்வர சுவாமிக்கும் மாதா மங்கள நாயகிக்கும் ஸ்ரீ சக்கரவாணிக்கும் ஸ்ரீ விஜயவல்லிக்கும் ஜெய ஜெய மங்கள ஹாரதியே.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு. இதோ கண்ணச்சில் பட்டு விடுமோ என்று சொன்ன வண்ணம் நம்முடைய பெருமாளுக்கு பட்டாபிஷேக ராமருக்கு மங்கள பட்டி இதோ ஆராத்தி எடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். பட்டாபிஷேகத்தன்றைக்கும் இதே போல அங்கே நடந்ததாக நம்முடைய கம்பநாட்டாழ்வார் எழுதுகின்றார். அந்த அற்புதமான இந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக தேவலோக பெண்கள் எல்லாம் வந்து இதோ மிக சிறப்பாக அந்த ராமனுடைய அந்த ஆரத்தி தட்டிலே காசுகளை எல்லாம் விட்டு எல்லாரும் அந்த இடத்துல அற்புதமாக ராமச்சந்திரமூர்த்தியே அவர்களுக்கு வழங்கியதாக சிறப்பான அந்த தருணத்தை எதிர்நோக்கி எல்லோரும் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக எல்லோருக்கும் சகல செல்வத்தை தருவதற்கு ராமச்சந்திரமூர்த்தி காத்துக் கொண்டிருக்கின்றார். எல்லாரும் இப்ப வந்து அந்த மாலை கொடுத்தவர்களெல்லாம் பெயர் வாசித்து மாலை கொடுப்ப.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.